நீங்கள் அஸ்ட்ராலஜிட்ட போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெமடிஸ், பரிகாரங்கள் செய்ய சொல்லுவாங்க. இந்த பரிகாரம் செய்கிறவங்களையும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. வாய் பேச முடியாத ஒரு நபர்கிட்ட போய் மந்திரத்தை சொல்ல சொல்லக்கூடாது. வசதி இல்லாத போய் அதை பண்ணு இதை பண்ணு நம்ம சொல்லக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த தத்துவங்கள் இருக்குது. பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. அவங்க ஹாரோஸ்கோப்பில் எந்த பாவம் வீக்காக இருக்குது, அது எந்த தத்துவம் அப்படின்னா அவங்கவுங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ரெமடிஸ் சொல்லணும். செலவு செய்ய காசு இல்லாதவங்கள்ட்ட செலவே இல்லாத ரெமடியை சொல்லணும். அஃபோர்டபுள், அவங்களால பண்ண முடியும்னா மட்டும் கேட்கணும். உன்னோட தகுதி என்னன்னு கேட்கணும். நூறு ரூபாய்னா நூறு ரூபா, பத்து ரூபானா பத்து ரூபா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெமடியை சொல்லணும். சரிங்களா? எதை செஞ்சாலும் ரெமடிஸ் வந்து கடவுள் ஏற்றுக்குவாரா அப்படின்னா நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? பரிகாரங்கள் செய்யும் முன் சங்கல்பம். நாம் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தெளிவான குறிக்கோளுடன் செய்ய வேண்டும். அதை சங்கல்பம்னு சொல்கிறது. பர்பஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அப்பொழுதுதான் அதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். நீங்கள் செய்யும் எந்த பரிகாரத்திற்கும் தெளிவான நியாயங்கள், குறிக்கோளை முதலில் நிர்ணயித்த பிறகுதான் பரிகாரத்தை செய்யணும். அதை சங்கல்பம் சொல்கிறாங்க. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. வாழ்க்கைக்கு குறிக்கோள் வேண்டுமென்றால் அந்த வாழ்வில் வெற்றியடைய ஒவ்வொரு செயலுக்கும் குறிக்கோள் நிச்சயம் வேணும். அந்த குறிக்கோளை நம் முன்னோர்கள் சங்கல்பம் என்றார்கள். எளிய முறையில் சொன்னால் பரிகாரம் செய்யும் ஏன், எதற்கு, என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியான, தெளிவான, உறுதியான முடிவு செய்துதான் சங்கல்பம். குறிக்கோள், லட்சியம், தேவை, ஆசை. சரிங்களா? புரிந்து பரிகாரம் செய்தால் வெற்றி நிச்சயம். சரி, சில நேரங்களில் என்ன ரெமடிஸ் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகிறதில்லை. என்ன காரணம்? இது எல்லாம் மூட நம்பிக்கை. உங்களை எல்லாம் வைத்து எவனோ காசு சம்பாதிக்கிறான், இதெல்லாம் உண்மையே இல்லை என்று எதையும் ஆராய்ச்சி செய்யாமல் பயன்படுத்தாமல் சில நபர்கள் சொல்வதை கேட்பதும் செய்யும் செயலை நம்பாமல் ஏனோ தானோ என்று செய்வதும் பரிகாரங்களை வெற்றியடைய செய்வது இல்லை. கடனுக்கே என்று செய்தால் தோல்வி, கடமைக்கே என்று செய்தால் வெற்றி கிடைக்கும். முழு நம்பிக்கையை உங்களுள் நீங்கள் விதைப்பதற்காக உருவாக்கப்பட்டதான் அனைத்து பரிகாரங்கள். அதனால் உங்களையும் செய்யும் பரிகாரத்தை முழுமையாக நம்பி செய்யுங்கள், அனைத்தும் சாத்தியமே. பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் செய்த வந்ததைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால் தமிழன் வாழ்வியல் முறையே வெற்றி முறைதான். வெற்றி சித்திக்கட்டும், எல்லாம் செயல்கூடும் என்பது கடவுளினுடைய அருள். எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறென்றும் அறியேன் பராபரமே. பரிகாரங்கள் எப்படி வேலை செய்கின்றன? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்தோர் கல்வியும் மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம்.
ஆம், எல்லாம் பழக்கம்தான். ஒரு விஷயத்தை நம்பி தொடர்ந்து செய்தால் அது பழக்கமாகிவிடும். அந்த பழக்கத்தை தொடர்ந்து செய்தால் அது வழக்கமாகிவிடும். பழக்கமும் வழக்கமும் தொடர்ந்து செய்தால் அது வாழ்க்கை முறையாகிவிடும். அதுபோல் ஒரு விஷயத்தை அதிகம் நம்புவதற்கும் அந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்ற எண்ணங்களும் அதனை தொடர்ந்து அதற்கான நடை, உடை, பாவனைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதியும் பொழுது அந்த உச்சக்கட்ட நம்பிக்கை செயல்பாடு நீங்கள் நினைத்ததை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக ஆசீர்வாதம் மூலம் நடந்து முடிந்து விடும். பரிகாரம் மனம் படைத்த மனிதனின் நம்பிக்கையும் வாழ்வியல் ஒழுக்கத்தையும் சீர்படுத்தி வெற்றி அடையச் செய்யும். ஆகவே பரிகாரம் எப்படி வேலை செய்கிறதென்று என்றால் நம்மை வேலை செய்ய வைத்து அது வேலை செய்யும். எந்த செயலையும் செய்யும் முன் வழிபட வேண்டியது மூலாதார கடவுள் மூஷிக வாகனன், முருகோனின் முருகனின் மூத்தோன், வினைகளை வேரோடு அறுக்கும் விநாயக பெருமான் தான். ஆம், எக்காரியங்கள் தொடங்கும் முன் நாம் மனதார இவரிடம் உத்தரவு வாங்கி வழிபட்டால் தான் அக்காரியம் நிச்சயம் வெற்றி தரும். உலகில் எந்த பூஜை நடந்தாலும் எந்த கடவுளுக்கு நடந்தாலும் முதல் இவரைத்தான் வணங்க வேண்டும். காரிய சித்தி தரும் சித்தி விநாயகனை, நமது சக்தி விநாயகரை எளிய முறையில் வழிபடுவது எப்படி என்று நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். முழு உலகினுடைய முழு முதற் கடவுள் விநாயக பெருமான். விநாயகனே விவினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வெட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் அகவல், விநாயகர் காயத்ரி மந்திரம், மகா கணபதி மந்த்ரா, இந்த மாதிரி மந்திரங்கள் நிறைய இருக்கின்றன. இதையெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பாராயணம் செய்து வாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.